Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
இந்த மூணு ஊடகங்களில் ஒரு பிரச்சனைக்காக நான் முதல்,
வாழை திரைப்படம் என்னோட கதை.
மற்றபடி அவரே வாழை சுமந்திருக்கலாம், அந்த இயக்குனர் வாழை சுமந்திருக்கலாம், வாழை
எழுத்தாளர் கொடுத்த பரபரப்பு பேட்டி. மாரி செல்வராஜ் கொடுத்த விளக்கம்.
நீங்கள் எழுதின சிறுகதையை வந்து நீங்கள் அப்படியே தான் படமாக்கியிருக்கிறாங்க அப்படின்னு தகவல் எனக்கு.
உண்மையில் நடந்தது என்ன? இயக்குனர் மாரி செல்வராஜ் தயாரித்து இயக்கியுள்ள வாழை திரைப்படம் தமிழ்நாடு முழுவதும் இருபத்தி மூன்றாம் தேதி ரிலீஸ் ஆகி திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு உருவான இப்படத்தில் குழந்தை நட்சத்திரங்களாக பொன்வேல் மற்றும் ராகுல் ஆகிய இருவர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார்கள். படத்தை பார்த்துவிட்டு இயக்குனர் பாலா, மிஸ்கின், மணிரத்னம், சங்கர் உள்ளிட்ட பல பிரபலங்கள் பாராட்டி வருகின்றனர். இந்த நிலையில் வாழை படத்தின் கதை சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் சோ தர்மன் எழுதியுள்ள வாழையடி சிறுகதையுடன் ஒத்துப்போவதாக சர்ச்சைகள் எழுந்துள்ளது. இது குறித்து சோ தர்மன் தனது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். ஏராளமான நண்பர்கள் தன்னை செல்போனில் அழைத்தார்கள். வாழை படம் பாருங்கள், உங்கள் சிறுகதை அப்படியே இருக்கிறது என்று கூறினார்கள். சமீபத்தில் வாழை படம் பார்த்தேன். என் உடன் பிறந்த தம்பியும் என் தாய்மாமாவும் பெண் எடுத்திருக்கிற ஊர் திருவைகுண்டம் அருகில் உள்ள பொன்னங்குறிச்சி கிராமம். அங்கு வாழைதான் பிரதான விவசாயம். நான் அங்கு போகும் போதெல்லாம் வாழைத்தார் சுமக்கும் சிறுவர்களின் கஷ்டத்தை பார்த்து எழுதியதுதான் என்னுடைய வாழையடி என்கிற சிறுகதை. என் கதையில் லாரி டிரைவர், கிளீனர், இடைத்தரகர், முதலாளி, சிறுவர்கள், சிறுமிகள், அவர்கள் படுகின்ற கஷ்டம், கூலி உயர்வு எல்லாம் உண்டு. ஆனால் டீச்சர், கர்ச்சீப், காலாவதியாகி போன பொருட்கள், கம்யூனிஸ்ட் கட்சி சின்னம், துன்பவியல் விபத்து கிடையாது. வெகுஜன ஊடகமான சினிமாவுக்கு வந்ததால் வாழை திரைப்படம் கொண்டாடப்படுகிறது. ஆனால் பத்தாண்டுகளுக்கு முன்பே சிறுகதையாக எழுதிய என் கதை இலக்கியமாகவே நின்றுவிட்டது. இன்று கொண்டாடப்படுகின்ற ஒரு கதையை பத்தாண்டுகளுக்கு முன்பே நான் எழுதியிருக்கிறேன் என்று சந்தோஷப்பட்டுக் கொள்கிறேன். ஒரு படைப்பாளி என்கிற வகையில் கர்வமும் கொள்கிறேன். இச்சிறுகதை என்னுடைய நீர்பலி என்கிற சிறுகதை தொகுப்பில் இரண்டாம் கதையாக இடம்பெற்றிருக்கிறது. கிராமங்களில் வாழையை பற்றி ஒரு சொலவடையுண்டு, வாழை வாழவும் வைக்கும் தாளவும் வைக்கும் என்று. ஆனால் என்னை வாழை வாழ வைக்கவில்லை என உருக்கமாக பதிவிட்டுள்ளார். இதனிடையே செய்தியாளர்களை சந்தித்த எழுத்தாளர் சோ தர்மன், இயக்குனர் மாரி செல்வராஜ் என்னுடைய கதையை படிக்காமல் கூட இருந்திருக்கலாம், அவரே வாழையையும் சுமந்திருக்கலாம். ஆனால் அந்த சிறுவர்கள் படக்கூடிய கஷ்டங்களுக்கு உருவம் கொடுத்தவன் என்ற முயற் உருவம் கொடுத்தவன் என்ற முறையில் நான் தான் அதற்கு முழு உரிமையானவன் என தெரிவித்தார். இந்நிலையில் மாரி செல்வராஜ் இதற்கு பதிலளிக்கும் விதமாக தனது முகநூல் பக்கத்தில் வாழைக்காய் சுமை தூக்கும் தொழிலாளர்களை பற்றி எழுத்தாளர் சோ தர்மன் அவர்கள் வாழையடி என்கிற பெயரில் எழுதிய சிறுகதையை இப்போதுதான் வாசித்தேன். அவசியம் இந்த கதையை அனைவரும் வாசியுங்கள். எழுத்தாளர் சோ தர்மன் அவர்களுக்கு நன்றி என்று பதிவிட்டு வாழையடி சிறுகதையின் இணைப்பையும் பகிர்ந்துள்ளார்.
அதாவது இப்போது இந்த ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய வாழை திரைப்படம் இருக்கு இல்லையா, இது நான் வந்து குறிப்பாக குறிப்பிட்ட சில படங்கள் மட்டும்தான் பார்க்கக்கூடிய ஒரு ஆள். திரைப்படங்கள் விரும்பி பார்க்கறது கிடையாது. ஆனால் என்னுடைய எழுத்தாளர் நண்பர்கள்லாம் நிறையா பேர், ஐயா வாழை படம் பார்த்தீங்களா பார்த்தீங்களா அப்படின்னா என்னென்னு கேட்கும்போது, அதை நீங்கள் எழுதின சிறுகதையை வந்து நீங்கள் அப்படியே தான் படமாக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் என்கிட்ட சொன்னாங்க. அதனால் நான் நேற்று போய் வாழை படம் பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நான் இதே இப்போ எடுத்துக்கக்கூடிய அந்த வாழை படத்தினுடைய கதையை அப்படியே நான் சிறுகதையாக எழுதியிருக்கிறேன். என்னுடைய கதைக்கு பேர் வந்து வாழை அடி டேஷ் டேஷ் டேஷ்னு இருக்கும். எதுக்குன்னா வாழையடி வாழையாக இந்த சிறுவர்கள் இந்த கஷ்டம்தான் பட்டுக்கிட்டு இருக்காங்க, தலைமுறை தலைமுறையாக பட்டுக்கிட்டு இருக்காங்க, மீனிங் வரணுங்கிறதுக்காக தான் அதை அந்த கதையை டேஸ்ட் பண்ணியிருப்பேன். நான் டேஷ் டேஷ் டேஷ்னு கொடுத்துருப்பேன். இப்போ நான் அச்சு ஊடகத்தில் நான் மூன்று வகையான ஊடகங்கள், அச்சு ஊடகம், ஒலி ஊடகம், காட்சி ஊடகம். நான் வந்து அச்சு ஊடகத்தில் ஒரு கதையாக எழுதின அதே விஷயத்தை தான் இப்போ வாழைங்கிற படமாக காட்சி ஊடகமாக மாற்றி எடுத்துருக்கிறாங்க. என்னுடைய சிறுகதையில் வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் திரைப்படத்தில் இருக்கிறது. அந்த குழந்தைகள் வாழைத்தார் சுமப்பது, அவர்களுக்கு படுகின்ற கஷ்டம், இடைத்தரகர்கள், தரகனார், முதலாளி, லாரி டிரைவர், கிளீனர்கள், வரப்பில் அவங்க சுமந்து வர படக்கூடிய கஷ்டம், தவறி தண்ணிக்குள்ளே விழுகிறது, அந்த தண்ணியிலேயே சுமந்து சுமந்து காலில் என்னுடைய கதையில் அந்த பிள்ளைகளுக்கு சேத்து புண்ணு வந்திருக்கும். அந்த சேத்து புண்ணில் அந்த நீர்க்குரண்டி முள் குத்தி அதனால் அழுகிறது, வில்லையை தொலைக்கிறது, வில்லை இதிலெல்லாம் கொடுப்பாங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாத்தையுமே நான் அதில் பதிவு பண்ணியிருப்பேன். அது எல்லாமே இந்த திரைக்கதையில் பதிவாயிருக்குது.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.